ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு வரைக்கும் உங்களை பக்கத்திலிருந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். ரெண்டாவது அவர் சொல்றாரு, நான் பயப்பட மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதம் நூற்றி பதினெட்டுல தாவீது ஒரு தைரியத்தோடு சொல்லுகின்ற ஒரு காரியம், நான் பயப்பட மாட்டேன் என்று. எப்படி சொல்லுகிறார் பாருங்க. நூற்றி பதினெட்டாவது சங்கீதத்தின் ஆறாவது வசனத்தை வாசிக்கின்றேன். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆங்கிலத்திலே பார்க்கும் பொழுது, The Lord is near me, I will not fear, what can mere mortals do? அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அந்த what can mere mortals do, இந்த எக்ஸ்பிரஷன் வந்து தமிழ்ல நம்ம பார்க்க முடியாது. மனுஷன் எனக்கு என்ன செய்வான் அப்படிதான் இருக்கு. ஆங்கிலத்துல மியர் மார்டல்ஸ், அழிந்து போகக்கூடிய இந்த மக்கள், அது தமிழ்ல சொல்ல முடியல. Mere mortals, what can they do to me? சர்வ வல்லவர் என் பக்கத்துல இருக்கிறார், என்னை சிருஷ்டித்தவர் என் பக்கத்துல இருக்கிறாரு, அப்ப நான் பயப்பட போகிறது இல்லை. இந்த ஒரு தைரியத்தோடு சொல்லுவோம். இன்றைக்கு நாம சொல்ல வேண்டிய ஒரு காரியம், விடுதலையின் விண்ணப்பத்திலே ஒரு கன்ஃபெஷனாக, the Lord is near me, என் பக்கத்தில் இருக்கிறார், பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லுங்க. எங்கேயோ தூரம் போயிட்டாருன்னு இல்லை, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு வரைக்கும் உங்களை பக்கத்திலிருந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். ரெண்டாவது அவர் சொல்றாரு, நான் பயப்பட மாட்டேன். எந்த சூழ்நிலை என்னை தாக்கக்கூடியதாக இருக்கும், இருக்கிறது போல இருக்கும். ஒருவேளை ஒருவேளை சரீரத்தின் பலவீனம் நம்மை முடித்து விடலாம் என்று நம்மை நம்மை அச்சுறுத்தும். We will be scared that everything is going to get over. No, நான் பயப்பட மாட்டேன். என் எதிரிகள் என்ன எழும்பி ஆயிரம் பேர் வராங்க, இல்ல எத்தனை பேர் வந்தாலும் கவலைப்பட மாட்டேன். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு எதிராக நிறைய பேர் சூழ்ச்சி செஞ்சிட்டு இருக்காங்க. என் குடும்பத்துக்கு எதிராக நிறைய பேர் வன் கண்களும் பொல்லாங்கனையும் எல்லா அக்னி ஆஸ்திரங்களும் எனக்கு எதிராக புறப்பட்டு வருது. கவலைப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கடைசியில அவர் சொல்றார், what can mere mortals do? அவங்க எல்லாம் என்ன செய்ய முடியும்? ஆகவே அடுத்த ரெண்டு வசனத்துல சொல்றாரு, எட்டாவது வசனத்திலே மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பதே நலம். ஒன்பதாவது வசனத்திலே பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். நான் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பேன். I will depend, I will fall on Christ, I will fall on God. ஆனா மனுஷன் மேலேயோ பிரபுக்கள் நமக்கு பாசஸா இருக்காங்க பாருங்க, அவங்க மேலேயோ நான் நம்பிக்கை வைப்பதில்லை. நம்பாதீங்கன்னா மொத்தமா நம்பாதீங்கன்னு சொல்லல, அவங்க சார்ந்து வாழாதீங்க. நீங்க அவங்க நம்ப வேண்டும், நம்ப வேண்டிய லெவலுக்கு நம்புங்க. ஆனா அவங்க எல்லாம் செஞ்சிருவாங்க, எனக்காக செஞ்சு முடிப்பாங்க, நோ வே. அவங்க சார்ந்து வாழ வேண்டாம். மனுஷனை சார்ந்தோ பிரபுக்களை சார்ந்தோ வாழாமல் கர்த்தர் மீது சார்ந்து சாய்ந்து அவரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். What can mere mortals do? இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க சூழ்நிலைகளிலே நாங்க மனுஷனை நம்புறோம், பிரபுக்களை நம்புறோம், உம்மை கடைசியா வச்சிடறோம் கர்த்தாவே. இதெல்லாம் நான் செய்யறேன் கர்த்தாவே, நீங்க என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு. இன்றையிலிருந்து உம்மிடத்துல முதல்ல சாய்ந்து சார்ந்து வாழ கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஒப்புவிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.